Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேங்க் நிஃப்டியில் fifty nine six hundred call and put option தான். ஆக்சுவலி மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து மேலே போயிட்டுருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனை க்ளோஸ் பண்ணாத வரையும் புட் சைடு போகாது. அதே போல் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணுற வரையும் அப் சைடு போகாது. ஆக்சுவலாக நம்ம புட் சைடில் பார்க்கும்போது த்ரீ நைன்ட்டி ஒனில் நீங்கள் ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் புட் சைடு போகிறதுக்கு. அதே போல் கால் சைடில் ஃபோர் எயிட்டி சிக்ஸ் இந்த லைனை டச் பண்ணால் மட்டும் Trade எடுங்க, அதுக்கு முன்னாடி வேணாம். புட் சைடில் த்ரீ நைன்ட்டி நல்லா பார்த்துங்க, fifty nine six hundred three நைன்ட்டியில் Trade வந்தால் எடுங்க, அதுக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணிடுங்க. மார்க்கெட் நல்லா மூமெண்ட்டு கீழே போயிட்டு இருக்கிறதால புட் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு பெஸ்ட் சான்ஸ். அதை விட்டுட்டு நம்ம பாட்டு கால் சைடு தான் போவோம்னு நினச்சிட்டு கால் சைடில் எடுக்க வேணாம். ஏன்னா மார்க்கெட் புட் சைடு போகிறதுக்கு தான் எயிட்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு Trade எடுக்கணுன்னா புட் சைடில் இதை ஒரு சப்போர்ட்டாக கூட வச்சுக்கலாம். இந்த சப்போர்ட்லேருந்து எடுத்துகிட்டு பாருங்கள். அதுக்கு கீழே த்ரீ நைன்ட்டி கீழே க்ளோஸ் வச்சுக்கினா கேண்டில் அதோட எக்ஸிட் ஆகிடுங்க. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் எக்ஸிட் ஆகிறோமோ அவ்வளோ லாஸ் கம்மி பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட்டில் லாஸ் கம்மியாக பண்ணணும், ப்ராஃபிட்டை அதிகம் பண்ணணும். Okay, so please watch our channel and subscribe and bye.